வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் கூட்டணி கட்சிகள் பட்டியல் வெளியீடு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பெருமிதத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. அதாவது என்னவென்றால், பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய அதிமுக கட்சி கூட்டணிக்குள் தேமுதிக, பாஜக, பாமக என்ற முக்கிய கட்சிகளை தன் பக்கம் எடுத்து ஒரு மெகா கூட்டணியை தன் பக்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட போன 2021 தேர்தலில் குறிப்பிட்ட வாக்குகளை மட்டுமே வித்தியாசத்தில் தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதன் காரணமாக போன தடவை விட்டதை இந்த தடவை பிடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவிலும் ஒரு நோக்கத்திலும் வந்து பயணித்து கொண்டிருக்கிறார்கள் தற்பொழுது இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய அதிமுகவினர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் பெருமிதத்தில் அடுத்து என்ன நடக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தற்பொழுது இருக்கக்கூடிய சூழல்களும் கள நிலவரங்களும் வேறு மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா அதிமுக கூட்டணி பட்டியலில் வந்து நிறைய கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக ஒரு சில தகவல்கள் அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் பேசிட்டு வராங்க. அப்படி என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடன் வந்து தவெகவும் இணைய போகிறது, தேமுதிக கட்சியும் வந்து இணைய போகிறது, மற்ற கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இணைய போகிறது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறார்கள். அதாவது எப்படி இருக்கணும்னா, தற்பொழுது தமிழக அரசியல் களத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல கட்சிகள் வந்து பயணித்து வருகிறது. குறிப்பாக வந்து சொல்லணும்னா இப்போ இருக்கக்கூடிய வந்து அரசியல் கட்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா திமுக கூட்டணி தான் வந்து ரொம்ப பலமாக இருக்குது, ரொம்ப பலத்தை அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த கூட்டணி தான் வந்து தொடர்ந்து வெற்றியை பறிச்சுட்டு வருது. அப்படி இருக்கிறப்போ பெரும் விதத்தில் வந்து நடக்கிறத நம்ம வந்து தவிர்த்தே ஆகணும், அந்த கூட்டணியின் பலத்தை உடைத்து தகர்த்தெறிந்து நம்ம வெற்றியை பதிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவிலையும் முயற்சியில் தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இருக்கக்கூடிய நம்மளுடைய முக்கிய அங்கங்கள் இருக்கிறார்கள். ஸோ அதற்காக அதிமுகலாம் வந்து ஓரணியாக சேர்ந்து திமுகவை எதிர்க்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரணியில் வந்து திரளலாம், ஓரணியில் இணையணும் அப்படின்றத வந்து சொல்லிட்டு வராங்க. இதனால் பெரும் விதத்தில் நடந்துட்டுருக்கு. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கூட்டணியில் பட்டியலில் அதிமுக, தவெக, பாஜக மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக, பாமக போன்ற ஒரு சில கட்சிகளும் வந்து இணைய போகிறது என்பது இதன் மூலமாக தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.